பக்கரை விசித்திரமணி. தத்ததன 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 தனதான. பக்கரை விசித்திரமணி பொற்கழனை இட்ட நடை பட்சியனும் முக்ரதூர கமுனிவர் பக்குவ மலர்த்தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பனிரு தோழும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எட்பொறி வற்றுவரை இளநீர்வள் ரெச்சில் வயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் மிடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமே நொக்கொளொரு விக்கின சமத்தனேனும் அருளாளி வெற்புகுடில் அச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கணபதியே போற்றி.